ராம் ராம், ஜெய் சீதாராம். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் மருதநாளூர் பஞ்சாயத்து டி ஐயப்பபுரம் கிராமம் ஸ்ரீ ஹனுமன் தியானபீடம். நம் புண்ணிய ஸ்தலமான திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் இருந்து வந்துள்ள கல் விக்கிரகங்கள் சீதாராம பட்டாபிஷேகம், ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ நரசிம்மர், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ அயக்கிரீவர், ஸ்ரீ விநாயகர் ஆகிய விக்கிரகங்களுக்கு ஐந்து சன்னதிகள் நிறுவப்பட்டு திருப்பணி வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த திருப்பணி வேலைக்கு ஒரு நாள் வேலைக்கு கொத்தனார் கையால் சிமெண்ட் மூடை ஆகியவைக்கு ரூபாய் ஐந்து ஆயிரம் செலவு ஆகிறது. இந்த ஐந்து ஆயிரம் ரூபாய் செலவை ஒவ்வொரு பக்தர்களும் ஒரு நாள் சம்பளமாக கொடுத்து உதவும்படி இரு கரம் கூப்பி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நாள் சம்பளம் ஐந்து ஆயிரம் தந்து உதவுகிறார்களோ அவர்கள் பெயர் ஊர் கல்வெட்டில் பொறிக்கப்படும். நம் பாரத தேச அனைத்து பக்தர்கள் உதவியுடன் தான் திருப்பணி வேலை முடித்து மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். நிதி அனுப்பும் தர்ம பிரிவுகள் கீழே உள்ள பேங்க் அக்கவுண்டிற்கு அனுப்பலாம். நீங்கள் அனுப்பும் நிதிக்கு வருமான வரி விலக்கு உண்டு. ஜெய் சீதாராம்.